Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Sowkarthiga Swaminathan. தை மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒர்க் லோட் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். வியாபாரம் பழைய நிலுவைகள் எல்லாமே வசூலாகும். கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு ஆவணங்கள் ரொம்ப கவனமா செக் பண்ணிக்கணும். Agreements, licenses, whatever you apply, joint business பார்ட்னர்ஸோட terms and கண்டிஷன்ஸ்லாம் நீங்க நல்லா பேசி கரெக்டான முடிவு எடுத்துக்கோங்க. கான்ஸ்டன்டா இன்கம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இந்த வருஷம் முழுக்க இருக்கும். அதுக்கு கடின உழைப்பும் தேவைப்படும். இருந்தாலும் பண வரவு, கான்ஸ்டன்ட் இன்கம் கண்டிப்பா இருக்கும். கடன் விஷயங்கள்ல அவசரம் வேண்டாம். லோன், பெரிய அமௌண்ட் லோனோ இல்ல யார்கிட்டயாவது கடனோ, ஒரு லேண்டோட டாக்குமெண்ட்ஸ் வச்சு இல்ல செக் பேஸ்டு லோன்ஸோ வாங்குறத தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது இந்த மாசத்துல. ஃபேமிலி, குடும்பம் ஒற்றுமை ரொம்ப அருமையா இருக்கும். சில கருத்து வேறுபாடு, கடந்த காலத்துல உள்ள கசப்பான ஆஹ் இதெல்லாம் போயிடும். You'll be very happy. Husband and wife, parents இல்ல சிப்ளிங்ஸோட என்ன ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அது இப்போ எல்லாமே சரியாயிடும். திருமண முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பா சாதகமா முடியும். உடல் ஆரோக்கியம் சீராகும். ஆனா டயபிட்டிஸ், பிபி உள்ளவங்க ஃபுட் கண்ட்ரோல் கண்டிப்பா தேவை. வாக்கிங் போங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா வச்சுக்கோங்க உடம்ப. அப்போ உடல்நிலை வந்து உங்களுக்கு சீரா இருக்கும். ஆஹ் அடிக்கடி வந்து சுகர் வந்து செக் பண்ணி அதை கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. மெடிடேஷன் பண்றது ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்துல. மன அமைதியை அது காக்கும். ஆஹ் அது உங்களுக்கு நிறைய பாசிட்டிவிட்டியை கொண்டு வரும். எக்ஸசைஸ் பண்ணணும், ஜிம் மெம்பர்ஷிப் என்ரோல்மெண்ட் எல்லாம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க டெய்லி போவீங்க. அதுக்கு நீங்க என்ன ரிசல்ட்ஸ் எதிர்பார் எதிர்பார்த்து நீங்க அதை போறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். படிக்கிற மாணவர்கள் வந்து கான்சென்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம் ஸ்டடீஸ்ல. இன்டர்வியூக்கு போறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு போறவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து அவங்க சக்சீட் ஆவாங்க. இந்த காலகட்டத்துல படிப்பு விஷயங்கள் சார்ந்து எல்லாமே வெற்றியா தான் முடியும். முக்கியமா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் போறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல கால கட்டமா அமையும். வெற்றி, அங்கீகாரம் கண்டிப்பா அவங்க அவங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு மற்றும் கொஞ்சம் கவனம் தேவை இந்த கவர்மெண்ட் அக்ரிமெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம். விருச்சிக ராசிக்காரவங்க வந்து கந்த கோட்டம் சென்னையில பாரிஸ்ல இருக்கு முருகன் கோவில். அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை வழிபட்டா ரொம்ப விசேஷம். செவ்வந்தி பூ ஆஹ் கொடுத்து நீங்க வழிபடலாம். ஆஹ் அதே மாதிரி எட்டுக்குடி முருகனையும் நீங்க போய் தரிசிக்கலாம். அவரோட முருகனோட அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புறேன். தை மாசம் உங்களுக்கு அமோகமா இருக்கும். இந்த வருடம் முழுதும் உங்களுக்கு அமோகமா இருக்கும். ஆஹ் கருணை கடலே கந்தா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.